கனடாவில் வாழும் ஈழத்தமிழரான கணவரால் யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் முன்னாள் மனைவிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. 10 வருடங்களுக்கு முன்னர் இருவருக்கும் திருமணமான நிலையில் சில வருடங்களில் இருவருக்கும் இடையில் பிரிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கனடாவில் குடியுரிமை பெற்ற கணவன் முன்னாள் மனைவிக்கு தெரியாமல் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி விவாகரத்து பெற்றுள்ளார். இது தொடர்பில் இலங்கையில் எந்த ஒரு வழக்கும் நீதிமன்றில் நடைபெறவில்லை. மனைவியின் அனுமதியும் பெற்றுக்கொள்ளப்படவில்லை. இதனையடுத்து இரண்டாவது திருமணம் செய்து கனடாவில் வசித்து வந்த நிலையில் அவரையும் விவாகரத்து செய்து மூன்றாவது மனைவியுடன் தற்போது வசித்து வருகிறார். இந்நிலையில் நல்லூர் பகுதியில் வசிக்கும் முன்னாள் மனைவிக்கு சட்டத்தரணி ஊடாக தனது நகைகளை தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அவ்வாறு தர மறுத்தால் வீட்டுக்கு குண்டர்களை அனுப்பி கொலை செய்யப்போவதாக மிரட்டியுள்ளார். பல வருடங்களின் பின்னர் முன்னாள் கணவரின் செயற்பாடு காரணமாக அதிர்ச்சி அடைந்த மனைவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். பெண் சட்டத்தரணி ஒருவரை தொலைபேசி ஊடாக மிரட்டல் விடுத்ததாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வருடங்களுக்கு முன்னர் முன்னாள் கணவனின் உறவினர்கள் சிலராலும் நகைகள் கேட்டு எச்சரிக்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதாக நல்லூர் போலீசார் தெரிவித்துள்ளனர்.